ஹாய் நண்பா நண்பீஸ், நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஸ்ரீ வராஹி அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் வந்து 3 வழி இருக்கும். நீங்கள் உள்ளே என்ட்ரு ஆகிறப்ப 3 வழியிலும் உள்ளே போகலாம். உள்ளே நுழைஞ்சவொடனே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வராகி சிலை இருக்கும். அதுக்கப்புறம் கீழே படிக்கட்டில் இறங்கி வந்தீங்கன்னா இந்த வராகி சிலைக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் வந்து கருப்பு விநாயகர் வந்து சிறப்பாக வடிவமைத்திருப்பாங்க. பெரிய விநாயகர் இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு விநாயகர் சிறப்பாக வடிவமைத்திருப்பாங்க. தங்க மேலே பார்த்தீங்கன்னா தங்க கூரை இருக்கும், சைடில் தங்க கூரை இருக்கும், நடுவில் வந்து விநாயகர் சிறப்பாக வடிவமைத்திருப்பாங்க. சரி, சைடில் பார்த்தீங்கன்னா அந்த குகைக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து குனிஞ்சிட்டு தான் உள்ளே போகணும். தலையை நிமிர்த்திங்கன்னா தலையை இடிச்சிக்கும். இதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு வராகி சிலை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. ஸோ இங்கே நீங்கள் வந்து அமர்ந்துட்டு உங்கள் பிரார்த்தனையை வந்து வச்சிங்கன்னா அந்த பிரார்த்தனை நிறைவேறும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னா பள்ளிக்கொண்டாவில் இருக்குது. பள்ளிக்கொண்டாவுக்கு வந்தீங்கன்னா அந்த கோவிலை நீங்கள் பார்க்கலாம். பள்ளிக்கொண்டாவிலேருந்து ஜஸ்ட்டு வந்து கொஞ்சம் உள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி இருக்கும், ஒரு 1 கிலோமீட்டருக்குள்ளே. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லென்த்தாக வந்து நீங்கள் நடந்துகிட்டே போகிற மாதிரி இருக்கும். சப்போஸ் யாராச்சும் ஹேண்டிகேப் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வீல் சேரும் இருக்குது, அதில் போகலாம். சுற்றியும் அழகாக இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோவிலில் அந்த வெயில்னால கால் சுடும், அது இது இங்கே அந்த பிரச்சனையே இல்லை. மேலே ஃபுல்லாக கூரை போட்டிருப்பாங்க. எங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இருப்பார். சிவன் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து காட்சி கொடுப்பார். அந்த சிவனை நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போகலாம். ஸோ அதுக்கப்புறம் நேராக நீங்கள் உள்ளே போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஸ்ட்ரெயிட்டாக நேராக போனீங்கன்னா மூலஸ்தானத்தில் வராஹி அம்மன் 16 அடியில் காட்சி கொடுப்பார். சிறப்பான ஒரு தரிசனங்க. வராஹி அம்மன் பொறுத்த வரைக்கும் நம்ம அவங்க வந்து நம்ம கேட்ட வரங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு தெய்வம் சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப சூப்பராக கட்டியிருக்காங்க இந்த கோவிலை. ஆகிறப்பே பார்த்தீங்கன்னா சைடில் அந்த டிசைன்ஸு எப்படி கட்டடக்கலை அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்து ரசிச்சுட்டே போகலாம். ஒரு சிலருக்குலாம் வராகி அம்மன்னா யாருன்னு தெரியாமல் இருக்கும். வராஹி அம்மன் பார்த்தீங்கன்னா இந்து சமயத்தில் சக்தி தேவியின் அம்சமாக கருதப்படும் ஒரு தெய்வங்க. இவர் வந்து சப்த கன்னிகளில் ஒருவராக பன்றிய முகத்தை கொண்டவராக வணங்கப்படுறாங்க. ஒன்ஸ் உள்ள கோவில் நீங்கள் என்ட்ரானீங்கன்னா கருப்பு நிறமுள்ள வராஹி அம்மன் பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்தில் வந்து காட்சி கொடுப்பாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த கோவிலில் வந்து இப்போதைக்கு புகைப்படம்லாம் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோலாம் பிடிக்க முடிஞ்சுது. பொதுவாக வந்து எந்த ஒரு மூலஸ்தானத்தையும் வந்து புகைப்படம்லாம் வந்து பிடிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த கோவில் அலோவ் பண்ணுறாங்க. மேபி வந்து இந்த கோவில் பிரபலமாகணுன்றதுக்காக இருக்கலாம். பாருங்கள், சிறப்பாக வந்து காட்சி கொடுக்குறாங்க. மனசார வந்து வேண்டிக்கோங்க. நீங்கள் கேட்குற வரங்கள்லாம் இந்த அம்மன் வந்து நல்ல வரங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க சொல்கிறாங்க. நீங்கள் கேட்ட வரங்கள் எல்லாமே மோஸ்ட்லி கிடச்சிரும் இந்த அம்மனை வந்து பிரார்த்தனை பண்ணால். இந்த அம்மனை வந்து நம்ம தொட்டு வணங்கத்துக்கும் அனுமதி கொடுக்குறாங்க. காலை தொட்டு வணங்கலாம். இந்த அம்மனை சுற்றி பார்த்தீங்கன்னா அழகாக இந்த மார்பிள் கல்லால் பார்த்தீங்கன்னா செதுக்கி இருக்காங்க. இந்த அம்மனை சுற்றி வரப்பவே வந்து ஒரு சில சிலைகள்லாம் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். ரொம்பவே சிறப்பான ஒரு தரிசனமாக இருந்துச்சு. ஒன்ஸ் இந்த கோவிலேருந்து நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா சைடில் வந்து நிறைய அம்மன் சிலைகள், அதுக்கப்புறம் சரஸ்வதி, ஸ்ரீதேவி, பூதேவி சிலைகள்லாம் நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவில் பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு தெப்பக்குளம் மாதிரி இருக்கும். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா சிலைகளாக வச்சுக்கிறாங்க. இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து படையல் போட்டு அம்மன் வராகி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா படைப்பாங்க.
தேங்காய்லாம் வச்சு பொங்கல்லாம் வச்சு படைப்பாங்க. இந்த கோவில் பின்புறம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, லக்ஷ்மி, ஸ்ரீதேவி, பூதேவி எல்லாம் காட்சி கொடுப்பாங்க. பாருங்கள், ரொம்ப சிறப்பான ஒரு தரிசனம் இது. லைஃப் டைமில் ஒன் டைம் ஆச்சு இந்த கோவிலாம் விசிட் பண்ணாங்க. ரொம்ப அழகான ஒரு காட்சி கொடுக்குறாங்க ஸ்ரீதேவி, பூதேவி, சரஸ்வதி. அதுக்கப்புறம் கோவில் பின்புறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக வந்து ஒரு தெப்பக்குளம் மாதிரி இருக்கும். ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த கோவில் தெப்பக்குளத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள்லாம் சைடில் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோவிலே பார்த்தீங்கன்னா மாடுகள்லாம் நல்லா வளர்க்குறாங்க. வேலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 25 கிலோமீட்டரில் இந்த கோவில் அமைந்திருக்கு. ஸோ முக்கியமாக சென்னை டு பெங்களூர், பெங்களூர் டு சென்னை போகிறவங்களாம் இந்த கோவிலை சாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க. ஏன்னா இந்த கோவில் ஹைவேஸ்லேயே தான் இருக்குது, ரொம்பலாம் உள்ளெல்லாம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் ஹைவேஸ்லேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த கோவிலை ரீச் பண்ணிடலாம். ஒன் சாமி தரிசனம்லாம் பண்ணிவிட்டு நம்ம வெளியே வரப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை சாமிக்கு நீங்களே அபிஷேகம் பண்ணலாம். அதாவது சைடில் பார்த்தீங்கன்னா வராஹி அம்மன் ஒரு சிலை வச்சுருப்பாங்க. அங்கே அந்த சாமிக்கு பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து இந்த மஞ்சா கொம்பு, ஸோ அப்புறம் வந்து ஒரு சில பொருள்லாம் இருக்குது, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் குங்குமப்பூ, இதெல்லாம் போட்டு அரைச்சி நீங்களே இந்த அம்மனை வேண்டிங்கன்னா அபிஷேகம் பண்ணிங்கன்னா நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. ஆக்சுவலி இந்த மஞ்சா கொம்பு அதெல்லாம் வந்து நீங்கள் இங்கே வந்து சேல் பண்ணுறாங்க. மஞ்சா கொம்பு, பச்சை கருப்புலாம் போட்டு ஒரு பாக்ஸில் கொடுக்குறாங்க. ஒரு நாலே நாள் தான் இருக்குது. அதுக்கு 50 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் வீட்டிலேருந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்துடுங்க. சைடில் பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சா கொம்பு, பச்சை கற்பூரம், அப்புறம் ஒரு சில தானியங்கள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து அந்த அம்மிக்கல்ல போட்டு நல்லா அரைக்கணும். முக்கியமாக பெண்கள் மட்டும் தான் இதை பண்ணணும், ஆண்கள்லாம் பண்ணக்கூடாது. பெண்கள் கல்யாணம் ஆனவங்களாகட்டும் கல்யாணம் ஆகாதவங்களாகட்டும் யார் வேணால் பண்ணலாம். பெண்கள் தான் வந்து அந்த அம்மனுக்கு மஞ்சள் கொம்பு எல்லாத்தையும் அரைச்சி பூசணும். இதை பண்ணால் உங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறுன்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து பண்ணிட்டு போகிறாங்க. முக்கியமாக வந்து அட் எ டைமில் ஒருத்தர் தான் பண்ண முடியுது. ஒருத்தர் பண்ணிட்டு அப்புறம் தான் இன்னொருத்தர் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து நீங்கள் வீட்டுக்கு வந்து பிரசாதமாக எடுத்துகிட்டு போகலாம். வீட்டில் வந்து தெளிக்கலாம். வராஹி அம்மன் பொறுத்த வரைக்கும் பல வரங்கள் தரக்கூடிய அம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வராஹி அம்மன் பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலையும் இப்போ தனியாக வந்து ஒரு சன்னதி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மிக சிறப்பான ஒரு தரிசனம் வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மத்தியானத்தில் வந்து அன்னதானமாக போடுறாங்க. மத்தியானம் வந்து ஒரு 12:30 மணிக்கு மேலே ஈவினிங் 6 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்னதானம் கிடைக்கும். சாப்பாடு வந்து அருமையாக இருந்துச்சு. சாமி தரிசனம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து லெஃப்ட் சைடில் வந்து நீங்கள் வெளியே வருவீங்க. அப்போ வெளியே வரப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரதான கோவிலை நோக்கி கிழக்கு நோக்கிய ஸ்ரீ ராகவேந்திரர், ஸ்ரீ ராமானுஜர், அப்புறம் ஸ்ரீ ஆதிசங்கரர், புத்தர், மகாவீரர், அப்புறம் தர்மசாஸ்தா, அகஸ்தியர் இவங்க சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறுவி இருப்பாங்க. இந்த சிலைக்கு அருகே பார்த்தீங்கன்னா ஒரு பீடத்தில் வடக்கு நோக்கி ஒரு பெரிய 10 தலை நாக சிலையும் அமைத்திருப்பாங்க. பார்க்கவே பிரமிப்பாக சூப்பராக இருக்கும். ஸோ சாமி தரிசனம் முடிச்சுட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். இந்த கோவில் மறக்காம மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வராஹி அம்மன் பொதுவாக பார்த்தீங்கன்னா பல வரங்களை தரக்கூடிய அம்மன் சொல்லுவாங்க. பள்ளி கொண்டாவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த வராஹி அம்மன் சிலை இருக்குது. இங்கே 16 அடி உயரமுள்ள வராஹி அம்மன் சிலையை வந்து அமைத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதி தேவி, நந்தி பகவான், பள்ளிகொண்ட ரங்கநாத சிலையும் இங்கே இருக்குது. தன்னை நம்பி வரக்கூடிய பக்தர்களின் துயரத்தை வந்து தீர்ப்பவராகவும் வெட்டி தேவதை என்றும் போற்றப்படுகிறாரு. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இந்த கோவிலில் வந்து சாமி தரிசனம் பண்ணால் சிறப்புன்னு சொல்கிறாங்க. இந்த வராகி அம்மனை நீங்கள் வழிபடுறதுனால தீயவையெல்லாம் உங்களை வந்து அண்டாதுன்னு சொல்லுவாங்க. துன்பங்கள் நீங்கி இன்பம் பெருகும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த வராகி அம்மன் தோற்றம் எப்படி இருக்கும்னா பன்றி முகம் மற்றும் மனித உடலை கொண்டவராக இருப்பாங்க. வராகி அம்மன் தரிசனம் பண்ணுறப்போ ஓம் வராகி போற்றி, ஓம் சக்தியே போற்றி, ஓம் சத்தியமே போற்றி, இது மாதிரி பல மந்திரங்கள் வந்து நீங்கள் உச்சரித்து தரிசனம் பண்ணணும். ஓம் வம் வராகி என்ற மந்திரம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸ்ன்னு சொல்கிறாங்க, பிரபலமான ஒரு மந்திரம் சொல்கிறாங்க. இந்த வராகியை தரிசனம் பண்ணோம்னா நீங்கள் இழந்த செல்வத்தையும் வந்து மீட்டு தருவார் அப்படின்னு நம்புகிறாங்க. கணவன் மனைவி இடையே இருக்க பிரச்சனையை வந்து தீர்த்து வைப்பார் சொல்கிறாங்க. தொழில் மற்றும் வழக்குகளை வெற்றி பெறவும் இந்த வராகி அம்மன் வந்து வழிபடலாம் சொல்கிறாங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.